S V S செய்த பலகாரம். S V S காரம் டேஸ்டியாக மாறும், அக்மார்த்தரத்தில் இருக்கும், அதுவே எனக்கு பிடிக்கும். S V S இனிப்பும் டேஸ்டியாக மாறும், குழந்தைகளுக்கும் பிடிக்கும், அட எல்லோருக்கும் பிடிக்கும்.
டேஸ்டியான பலகாரங்களுக்கு S V S மாவு வகைகள். S V S.
Hi viewers, வேல்மார்ட் மைதா மாவுல வாழைப்பழம் அப்பம் செய்ய போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வாழைப்பழம் அப்பம் செய்ய தேவையான பொருட்கள்: வேல்மார்ட் மைதா மாவு ஒரு கப், ஜீனி அரை கப், வாழைப்பழம் மூணு. முதல்ல ஒரு பவுல்ல தோலை உரிச்ச மூணு வாழைப்பழத்தை போட்டு நல்லா மசிச்சுக்கலாம். இப்படி பஞ்சாமிர்த பதத்துக்கு மசிச்சா போதும். அடுத்து ஒரு கப் ஜீனி உள்ள போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஜீனி ஈஸியா கரைஞ்சிரும். இப்படி வந்ததும் ஒரு கப் மைதா மாவு உள்ள போட்டு கையில மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் தண்ணி சேர்க்கல, வாழைப்பழத்துல இருக்கிற ஈரப்பதமே போதுமானதா இருக்கு. நீங்க தேவைப்பட்டா மட்டும் தண்ணி சேர்த்துக்குங்க. பாருங்க, இந்த பதத்துக்கு வரணும். அவ்வளவுதான். இனி அப்பம் செய்யலாம். அடுப்பை பத்த வச்சு இரும்பு கடாயில பொரிக்க தேவையான அளவு வேல்மார்ட் கடலை எண்ணெய் ஊத்தி இருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்ப மாவை கொஞ்சமா கையில எடுத்து அப்படியே போடுங்க. ரொம்ப ஈஸியா போடலாம். இரண்டு பக்கமும் மாத்தி மாத்தி திருப்பி போடுங்க. அப்பதான் ஈவனா அவியும். ரெண்டு நிமிஷம் அவிய விடுங்க. நல்லா புஷ்ஷுன்னு வருது பாருங்க. வாழைப்பழம், மைதா மாவு, ஜீனி மட்டும் இருந்தா போதும். சூப்பரான ஒரு ஸ்வீட் செய்யலாம். கலர் ரெட்டா வந்துருச்சு. அவ்வளவுதான், வாழைப்பழம் அப்பம் ரெடி ஆயிருச்சு. எண்ணெயை நல்லா வடிய விட்டு எடுங்க. இது ரொம்ப டேஸ்டா இருக்கும். நீங்களும் இதே போல வீட்டுல செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.